நான் கேட்கிற கேள்வியை நீங்கள் கேட்டு சிந்தித்து பாருங்கள். எதற்கு இந்தியாவுக்கென்று ஒரு கட்சி? இந்தியாவை ஆள்றதுக்குன்னு ஒரு கட்சி தேவையில்லை. இந்தியாவை ஆள்றதுக்குன்னு ஒரு கட்சி எதுக்குன்னு சொல்லு. குஜராத்தை சார்ந்த மோடி ரெண்டு முறை ஆண்டுட்டார், மூன்றாவது முறை ஆள்வதற்கு தேர்தலில் நிற்கிறார். இது மொனாப்பொலி அல்ல, சர்வாதிகாரம் அல்ல, கொடுங்கோன்மைக்கு வித்திடும். சுத்த பைத்தியக்காரன் இருக்கான்ல, அவன் வந்து இங்க பாருங்க, ஆபத்து கிடையாது. முழு பைத்தியம் வந்து ஆபத்து கிடையாது. அது பாட்டுக்கு தனியா உட்காந்து மண்டையை சொல்லிட்டு அதை கை நோண்டிட்டு அப்படியே எதாவது அரை பைத்தியம் இருப்பாரு, ஆஃப் மென்டல், கடிச்சு பிராண்டி விட்டு. இது பூரா ஆஃப் மென்டல். திமுக அந்த ஆயிரம் ரூபாயை தாண்டி அடுத்த வார்த்தை பேச முடியவில்லை. ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், அதே தான் பேசுது. பிஜேபி பத்தாண்டுகள் ஆட்சியை நிறைவு செய்திருக்கிறது. பத்தாண்டு கால ஆட்சியில் இவ்வளவு சாதனைகளை செய்தோம், மக்களுக்கு இவ்வளவு நலத்திட்டங்களை கொண்டு வந்தோம், இத்தனை கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை பெருக்கி கொடுத்தோம் என்று எதையுமே சொல்லி வாக்கு கேட்க முடியாது. காங்கிரஸ் கட்சி அதற்கு முன்பு பத்தாண்டுகள் ஆண்டது, ஐயா மன்மோகன் சிங் தலைமையிலே. என்ன வளர்ச்சியை கண்டது நாடு? வளரும் நாடு பட்டியலிலேயே இந்தியா இல்லை. பல கோடிக்கணக்கான பச்சிளம் குழந்தைகள் பசியோடு தூங்க போகிற நாடுதான் பாரத நாடு. இதை மாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்றால் இருக்கிறது. ஒவ்வொருத்தருடைய கைகளிலும் இருக்கிறது. இந்தியாவை ஆள்வதற்கு ஒரு கட்சி, எதற்கு இந்தியாவுக்கு என்று ஒரு கட்சி? நான் கேட்கிற கேள்வியை நீங்கள் கேட்டு சிந்தித்து பாருங்கள். எதற்கு இந்தியாவுக்கு என்று ஒரு கட்சி? இந்தியா ஒரு நாடா, பல நாடுகளின் ஐக்கியமா, ஒன்றியமா? இது என் நாடு, இங்கு நாங்கள், அது ஆந்திரா, தெலுங்கு, தெலுங்கர் நாடு, அங்கு அவர்கள், அது கேரளா, மலையாளிகள் நாடு, அங்கு அவர்கள். அவரவர் நிலத்தை அவரவர் ஆளட்டும். இந்தியாவை யார் ஆள்வது? கூடி பேசி ஆளலாம். ஒரு வட்டமேசையை போட்டு சுழற்சி முறையிலே நான் நாற்பதுக்கு நாற்பது வச்சிருக்கிறேன், அவங்க அதிகமா வச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடு. யார் இதுவரை இந்தியாவை ஆளல? எந்த மாநிலத்துக்காரன் ஆளல? அவனுக்கு முதல்ல ஒரு வாய்ப்பை கொடு. சுழற்சி முறையில் ஒவ்வொரு மொழிவழி தேசிய இனத்திற்கும் ஒவ்வொரு ஐந்தாண்டு கொடுப்பதுதான் இதை இறை அண்மை மிக்க நாடாக, ஒருமைப்பாடு மிக்க நாடாக மாற்றும். அது இல்லாம குஜராத்தி குஜராத்தி குஜராத்தை சார்ந்த மோடி ரெண்டு முறை ஆண்டுட்டார், மூன்றாவது முறை ஆள்வதற்கு தேர்தலில் நிற்கிறார். இது மொனாப்பொலி அல்ல, சர்வாதிகாரம் அல்ல, கொடுங்கோன்மைக்கு வித்திடும். என்ன வேணாலும் செய்யலாம். ஒரே ராத்திரியில பணம் செல்லாது என்று போய்விட்டார்கள். அதனால் ஏற்பட்ட இழப்பு ஏதாவது வருத்தம் உண்டா? எப்படிப்பட்ட நிர்வாகம் பாருங்க, எப்படிப்பட்ட ஆட்சி முறை என்று பாருங்க. இந்த பணம் செல்லாது என்று சொன்னதாலும் ஜிஎஸ்டி என்கிற வரியாலும் தான் இந்தியாவின் பொருளாதார வீழ்ச்சி மிக மிக மோசமாக வீழ்ச்சி அடைந்து கிடக்கிறது என்று உலக வங்கி சொல்லுகிறது. அதற்கு நாட்டின் பிரதமர், நாட்டின் நிதியமைச்சருடைய கருத்து என்ன? கருத்து என்ன? ஒண்ணும் கிடையாது.
திரும்ப திரும்ப சுப்பிரமணிய சாமி ஐயா சொல்றாங்கல்ல, மோடிக்கு நிர்மலா சீதாராமுக்கும் எக்கனாமிக்ஸ்னா என்னன்னே தெரியாது, பொருளாதாரம்னா என்னன்னே தெரியாதுன்ற அவங்க கட்சி தலைவரே சொல்றாரு. அவங்க கட்சி தலைவரே சொல்றாரு, மோடி எல்லாம் ஜெயிக்க கூடாது, ஜெயிக்க விடக்கூடாதுங்கிறாரு. அவங்க கட்சியில தான் அவர் இருக்காரு. இன்னும் ஒரு தடவை நாட்டை நீங்க பாரதிய ஜனதாட்ட கொடுத்தீங்கன்னா இந்தியாவை நீங்க மறந்துருங்க. தொண்ணூறு விழுக்காடு வித்துட்டாங்க. அதானி அம்பானி வீடா மாறிடுச்சு. இது நாடு இல்ல, அதானி அம்பானியுடைய நாடு. இதை கவனத்தில் வைத்துக் கொண்டு என் அன்பு மக்கள் தேர்தல் அணுகணும். மாற்றம் என்பது எல்லாத்தையும் மாத்துறதுதான். இந்தியாவை ஆள்றதுக்குன்னு ஒரு கட்சி தேவையில்லை. இந்தியாவை ஆள்றதுக்குன்னு ஒரு கட்சி எதுக்குன்னு சொல்லு. சரி, இந்தியாவுக்கு மத்திய அரசு நிதி, மத்திய அரசு நிதி என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசுக்கு எப்படி வந்தது நிதி? இந்த கேள்வியை நீங்கள் ஒவ்வொருவரும் கேட்கணும். யாரு காசு? என் காசு, ஓன் காசு, நாம கட்டுற காசு, உழைச்சு கட்டுற காசு. இந்தியாவின் பொருளாதாரத்தை, வருமானத்தை பெருக்குவதில் முதல் இடத்தில் மகாராஷ்டிரா, இரண்டாவது இடத்தில் தமிழ்நாடு, மூணாவது இடத்தில் கர்நாடகா. ரெண்டு மாநிலமும் தென் மாநிலம். நம்ம தான் ரெண்டாவது இடத்துல இருக்கோம் இந்திய வருவாயை பெருக்குவதில். ஆனால் நீ வெள்ளத்தில் மிதக்கும் போது, பேரிட காலத்தில் தவித்து தத்தளிக்கும் போது ஒரு தடவையாவது வந்து உரிய நிதியை கொடுத்திருக்கிறதா இந்த அரசு? மத்திய அரசு நிதியமைச்சர் சொல்வாரு, last week thousand crores release பண்ணோம்னு. அதுக்கு முந்தின வாரம் நாங்க ஃபைவ் தௌசண்ட் குரோர்ஸ் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணோம். இதுதான் உண்மை. நாம ஒருத்தன் தட்டுல பிச்சையை போட்டுட்டு அப்புறம் பசிக்குது எனக்கு ஒரு அஞ்சு ரூபா காசு விடணும், நோ நோன்னா எப்படி இருக்கும்? தர முடியாதுன்னா எப்படி இருக்கும்? வெறுப்பு வரும்ல, ஒரு கோபம் வரும்ல. அதான் இவங்க பண்றது. நாலஞ்சு மூளை வச்சிருக்காங்க பிஜேபியில இருக்கிற எல்லாரும், ஆள்ற எல்லாரும் அஞ்சாறு மூளை இருக்கு. ஏகப்பட்ட பெரிய அறிவாளிகள், பெரிய அறிவாளிகள். நீ கற்பனையோட செய்ய முடியாது அவங்களுடைய திட்டங்களையும் சட்டங்களையும் பார்த்தீங்கன்னா கற்பனையோட செய்ய முடியாது. சுத்த பைத்தியக்காரன் இருக்கான்ல, அவன் வந்து இங்க பாருங்க, ஆபத்து கிடையாது. முழு பைத்தியம் வந்து ஆபத்து கிடையாது. அது பாட்டுக்கு தனியா உட்காந்து மண்டையை சொல்லிட்டு ஏதோ கை நோண்டிட்டு அப்படியே எதாவது பேசிட்டு இருக்கும். அரை பைத்தியம் இருப்பாரு, ஆஃப் மென்டல், கடிச்சு பிராண்டி விட்டுரும். இது பூரா ஆஃப் மென்டல், பூரா அரை அரை பைத்தியம். ரொம்ப கவனமா இரு, ஒண்ணும் பண்ண முடியாது ஒன்னால. நாடும் மக்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் மாற்றணும், எல்லாத்தையும் மாற்றணும்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.